Hi friends, welcome to Swetha Talks. இன்றைக்கி நம்ம DonaldTrump அவர்கள் டேரிஃப் பாலிசி அறிவிச்சாங்கல்ல, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். April 2, 2025 Trump என்ன சொன்னாருன்னு தெரியுமா? அமெரிக்கா முழுக்க உள்ள அனைத்து இறக்குமதி பொருட்களுக்கும் 10% அடிப்படை வரி வரணும். அது மட்டும் இல்லை, இந்தியா, சீனா மாதிரி சில நாடுகளுக்கு மேலே இன்னும் கூடுதல் வரி விதிச்சிருக்காங்க. அதாவது இந்தியாவுக்கு மட்டும் 26%. இதனால இந்தியாவிலிருந்து அமெரிக்கா போகிற பல பொருட்கள் அங்கே விலை கூடும். அதனால் மக்கள் வாங்குறத குறைக்கலாம். அல்டிமேட்லி நம்ம எக்ஸ்போர்ட் பாதிக்கப்படும். ஐடி செக்டாரில் என்ன பாதிப்பு இருக்குது? டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், விப்ரோ மாதிரி பெரிய நிறுவனங்கள் எல்லாம் நிறையா கிளைண்ட்டை அமெரிக்காவிலேருந்து தான் வச்சுருக்காங்க. இப்போ ட்ரம்ப் வரி வச்சதுனால இந்த கிளைண்ட்டுகள் சர்வீஸ் கட் பண்ணலாம். இதுவே நம்ம ஐடி செக்டாரில் க்ரோத்தை ஸ்லோ பண்ணும். மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி, அதாவது especially rubber industry, rubber products. இந்தியாவிலேருந்து rubber gloves, tyres, industrial parts இப்படின்னு நிறையா பொருட்கள் அமெரிக்கா போகுது. இந்த வரிகள் மூலமாக வாங்குறவங்க எண்ணிக்கை குறையும், நம்ம தொழிலதிபர்கள் பாதிக்கப்படுவாங்க. ஜிடிபி க்ரோத், இந்த வரி காரணமாக இந்தியாவில் 2025 to 26 GDP growth 6.7%லேருந்து 6.1%க்கு வரலாம். இது ஒரு பெரிய ஃபால், ஏன்னா நம்ம ஓவரால் நாட்டின் பொருளாதாரத்தையே குறைக்கும். நம்ம இந்திய அரசு இப்போதே பணி தொடங்கிடுச்சு. லோக்கல் எக்கனாமியே இப்போ எப்படி பூஸ்ட் பண்ணலாம், மக்கள் MakeInIndia ப்ராடக்ட்ஸுக்கு எப்படி ஷிஃப்ட் ஆகலாம், இதெல்லாம் ஆக்ஷன் மோடில் இருக்காங்க. இது ட்ரம்ப் எடுத்த ஒரு ஸ்ட்ராங் பொலிட்டிக்கல் மூவ் தான். அமெரிக்கா ஃபர்ஸ்ட்டுன்னு அவர் சொல்கிறது கரெக்டாக இருக்கலாம், ஆனால் நம்ம தொழில், நம்ம எக்ஸ்போர்ட், நம்ம வேலைவாய்ப்பு இதெல்லாம் பாதிக்கப்படும் என்பதை மறக்க முடியாது. ஆனால் செல்ஃப் ரிலையண்ட் இந்தியா அப்படின்னு நம்ம ஒரு வாசகமே வச்சுருக்கோம். இதுவே ஒரு வேக்கப் காலாக இருந்தாலும் நம்ம பொட்டன்ஷியல் ரொம்ப அதிகம். நம்ம லோக்கல் ப்ராடக்ட்ஸையும் ஆல்டர்னேட் மார்க்கெட்டையும் டார்கெட் பண்ணணும். அப்போ தான் இந்த சேலஞ்சை ஓவர் கம் பண்ண முடியும். இந்த ட்ரம்ப் டேரிஃப் மூவ் இந்தியாவுக்கு ஒரு ஸ்ட்ராங் வார்னிங் மாதிரி தான். ஆனால் சவால் இருந்தாலும் இந்தியா அடாப்ட்ஸ் ஃபாஸ்ட். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த டெசிஷன் பற்றி? கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.